ஹலோ நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிஎல்ஆர்டிக்கு Kerala lottery guessing போட்டுட்டு இருக்கோம். நம்ம தொடர்ந்து வெற்றி தான் நண்பா கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம சேனலில் இப்போ தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கோம். நல்லபடியாக ஒரு வெற்றி கிடச்சிக்கிட்டே இருக்கு நண்பா. பார்த்தீங்கன்னா 29/9/2025க்கான guessing கொடுத்துருந்தேன். அதில் பாருங்கள், இன்றைக்கி 1 மணிக்கு நம்ம கொடுத்துருந்ததில் ஆல் போர்டு 4 6 கொடுத்துருந்தேன். அதில் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 6 2 7க்கு நம்மளுக்கு 6 ஏ போர்டில் பாஸு, நல்ல ஒரு பாஸ் அடிச்சிருச்சு நண்பா. நம்ம இதோட மூன்றாவது நாள் நாலாவது நாளும் நம்ம ஏபிஎஸ்சி பிசி வெற்றி கொடுத்துருக்கோம். நாலுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிசி இல்லைன்னா ஏசி இல்லைன்னா இதில் கம்பல்சரி 3ல் ஏதோ ஒன்றில் உட்காந்துடும். நம்மளுக்கு தொடர்ந்து நம்ம பிசியில் வைக்கிற நம்பர் 3 நாள் தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருச்சு நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 6 7 ரிசல்ட்டுக்கு நம்மளுக்கு ஏசி கனெக்ட் ஆகுது நண்பா. கனெக்ட் ஆகிருக்கு. நம்ம 7 6 நம்மளுக்கு போர்டு வைஸில் மாறி வந்துருச்சு. ஆனால் இங்கே நம்மளுக்கு இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜஸ்ட் மிஸ் நண்பா. 4 6 2 கொடுத்துருக்கோம். ரிசல்ட்டு 6 2 7க்கு 4 6 2 கொடுத்துருக்கோம். மிஸ் ஆயிடுச்சு. இது ஒரு பாக்ஸு மிஸ் ஆயிடுச்சு. அதேமாதிரி 9 2 6க்கு இது ஒன்று மிஸ் ஆயிடுச்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருந்தோம். போர்டு வைஸில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு 6 நல்லா மாசு வெற்றி கொடுத்துருச்சு. அதேமாரி சி போர்டு 7 நல்ல ஒரு மாசு வெற்றி எனக்கு guessing கிடச்சிருச்சு நண்பா. 3 மணிக்கு கேரளாவுக்கு நம்ம கொடுத்துருந்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1 7 5க்கு நம்மளுக்கு ஆல் போர்டு பாஸ் ஆயிடுச்சு நண்பா. நல்ல ஒரு மாசு வெற்றி கிடச்சிருச்சு ஆல் போர்டில். நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசியில் நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருந்தோம். இருந்தாலுமே நம்ம 5 அடிப்படையில் நம்ம எடுத்துட்டோம் நண்பா. நம்மளுக்கு 7 கணிப்பில் வரல. ஆனால் நம்ம தொடர்ந்து நம்ம 7 கொடுத்துட்டு இருப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. அதேமாதிரி இதில் பாக்ஸை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த 2 பாக்ஸு மிஸ்ஸு நண்பா. இதில் 5 1 4 கொடுத்துருக்கோம், இதுவும் மிஸ்ஸு. 8 7 1 கொடுத்துருக்கோம் நண்பா, இதுலேயும் மிஸ்ஸு. இதில் நம்ம 5 கொடுத்துருந்தோம்னா ஒரு வெற்றி கிடச்சிருக்கும், பாக்ஸு வெற்றி கிடச்சிருக்கும். இதில் நம்ம 7 கொடுத்துருந்தோம்னா ஒரு பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும் நண்பா. போர்டு வைஸில் பாருங்கள், நம்ம பி போர்டு மாசான ஒரு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. பி போர்ட்லேயே 1 வச்சுருக்கோம், ஏ போர்டில் 5 வச்சுருக்கோம். ஆனால் நம்ம எடுக்கிற 6 நம்பர்ஸில் கம்பல்சரி எனி 2 or 3 numbers வந்துடணும் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். நீங்கள் நம்ம guessing தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எதில் ஸ்ட்ராங்காக வைக்கணும்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சு போய்டும். நீங்கள் அதை பிரித்து வச்சிங்கனாலே ஏபிஎஸ்சி பிசிக்கான வெற்றி ஒரு நல்ல ஒரு வெற்றி எடுத்துடலாம் நண்பா. 6 மணிக்கான guessing நம்ம கொடுத்துருந்தோம். 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 5 3 8 5 8 3 ரிசல்ட்டுக்கு நம்மளுக்கு 8 எடுத்திருக்கோம், 3 எடுத்திருக்கோம். நான் ஆல் போர்டில் நம்ம 1 2 இறங்கும்னு நினச்சோம் நண்பா. அதில் டோட்டலாக நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. அதேமாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸு நம்மளுக்கு மிஸ் ஆயிருக்கு நண்பா. 8 3 5க்கு பதிலாக அதே மிஸ்டேக்கு தான் இதில் பண்ணியிருக்கோம். இதில் 5 வச்சுருந்தோம்னா ஒரு ஃபுல் பாக்ஸே அடிச்சிருக்கோம். இன்றைக்கி இந்த இதுவும் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. இந்த வீக்கில் நம்ம 2 ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். இருந்தாலுமே நம்மளுக்கு போர்டு அடிப்படையில் இதுலேயும் நம்மளுக்கு மாறிடுச்சு நண்பா. 8 மட்டும் தான் எடுத்திருக்கோம். அது சி போர்டில் உட்காந்துருக்கு. நம்ம போர்டு வைஸாக எடுத்ததில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வந்திருக்கு. இன்னும் 8 மணிக்கான ரிசல்ட்டு நம்மளுக்கு இன்றைக்கி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு நண்பா. நேற்று நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருந்தது. நீங்கள் பார்க்குற நண்பர்களுக்கு தெரியும். நேற்று நல்ல ஒரு வெற்றி கிடச்சிட்டு நாளைக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. அதில் நல்ல ஒரு வெற்றி வரும்ன்ட்டு தான் நண்பா நம்மளுக்கு தோணுது. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பார்த்தீங்கன்னா 30/09/2025 1 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். நேற்று கொடுத்த மாதிரியே நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவே இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. 1 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 5 2 AB AC BC பாருங்கள். 4 7 8 1 8 5 5 2 7 0 7 4. பாக்ஸ்க்கான கெஸிங் பாருங்கள். 0 1 6 7 5 2 7 8 3 8 1 2 6 5 1 6 2 8. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 2 7, B board 5 8, C board 6 4 நண்பா. 3 மணி கேரளா லாட்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 3 2 AB AC BC பாருங்கள். 8 1 9 3 4 8 1 5 4 1 2 3. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கு நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். 5 5 2. பாக்ஸுக்கான கெஸிங் 5 5 2 2 9 7 9 3 1 3 7 2 5 8 1 7 8 3 நண்பா. அது மாதிரி போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 2 5, B board 8 3, C board 1 7 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. கேரளா லாட்டரிக்கும் டிஎல் லாட்டரிக்கும் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி கிடச்சிக்கிட்டே இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லை நண்பா மெத்தடை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நீங்களும் நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. 6 மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 2 4 AB AC BC பாருங்கள். 4 2 5 4 3 0 2 0 6 4 7 4. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். 4 2 5 0 2 5 4 7 1 2 9 1 4 6 0 0 5 4. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். A board 4 0, B board 2 7, C board 5 6 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. கணிப்பில் வந்திருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. 8 மணி டிஎல்.